Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26 இறைவார்த்தை 41. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். எங்கள் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மை ஜெபிக்க வேண்டும் என்று அழைக்கிறார். விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். அழகை யாரை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். விழிப்பாய் இருக்க வேண்டிய நேரத்தில் நமக்கு தூக்கம் வருகிறது. சிலருக்கு பைபிள் எடுத்தால் தூக்கம், ஜெபிக்க சொன்னால் தூக்கம், கோவிலுக்கு வந்தால் தூக்கம். இப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டிய நேரத்தில், ஆண்டவரை கனம் பண்ண வேண்டிய நேரத்தில் நாம் தூங்கினால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படி நமக்கு கிடைக்கும்? அன்று கெத்செமனே தோட்டத்தில் இயேசு சீடர்களை பார்த்து 1 மணி நேரம் என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க உங்களால் இயலவில்லையா? உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், உடல்தான் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். நாம் ஜெபிக்க வேண்டும். முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும். வேதம் வாசிக்க வேண்டும் என்று மனம் நினைக்கும். ஆனால் உடல்தான் நாளை படிக்கலாம், நாளை ஜெபிக்கலாம் என்று நம்மை சோர்வுக்கு உள்ளாக்குகிறது. நமக்கு வரும் சோதனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் விழித்திருந்து ஜெபித்தால் மாத்திரமே நாம் ஜெயம் எடுக்க முடியும். ஜெபம்தான் நமக்கு ஜெயம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பலதரப்பட்ட சோதனைகள் வருகிறது. வேதனைகளோடு இருக்கிறோம், கண்ணீரோடு இருக்கிறோம், கலக்கத்தோடு இருக்கிறோம், பலவீனத்தோடு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாத்திர போய் ஜெபிக்கிறோம். அதிகாலையில் எழுந்து கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றி துதித்து ஆராதித்து விழித்திருந்து நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக அந்த வேண்டுதல் கேட்கப்படும். நம்ம எப்போது ஜெபிக்கிற பிள்ளைகளாய், விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நம்ம சோதனைகள்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வேதத்தில் நம்ம தானியேல் என்பவரை பார்க்கிறோம். தானியேல் 3 வேளை தொடர்ந்து ஜெபிக்கிறவராக இருந்தார். அவருக்கும் ஒரு சோதனை வருகிறது. அந்த நாட்டில் இருக்க தாரியு அரசன் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அந்த அரசனை தவிர வேறு எந்த தெய்வத்திடம் எந்த விண்ணப்பங்களும் தெரிவிக்கின்ற வேண்டுகின்ற எந்த மனிதரையும் சிங்கங்குழில குகையில் தள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அரசன் ஒரு ஆணை பிறப்பிக்கிறான்.
அவர் எதை குறித்தும் கவலைப்படல. இந்த அரச கட்டளையும் மீறி நான் வழிபடுகிற தெய்வம் மாத்திரமே உண்மையான தெய்வம் என்பதை உணர்ந்து தானியேல் விழித்திருந்து 3 வேளையும் ஜெபித்தார். இதனால் அவரை சிங்கங்களின் குகையிலே தள்ளப்பட்டார். நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்று சொல்லி ஒரு குகையில் அவரை தள்ளி பெரிய கல்லை புரட்டி வந்து அந்த குகையின் வாசலை அடைச்சிட்டாங்க. குகையிலே தானியேல் செய்தது ஜெபம் மாத்திரமே. சிங்கங்கள் அவரை ஒன்றும் செய்யவில்லை. காலையில் விடுந்தவுடன் தாரியு அரசன் அந்த குகை அருகே வந்து நின்று, நீ இடைவிடாமல் வழிபடும் தேவன் உன்னை சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று கேட்டார். இதற்கு தானியேல் சொன்ன பதில், என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்றார். ஆண்டவர் இந்த நாளில் நாமும் அப்படி போல தானியேலை போல ஒரு நல்ல ஒரு தைரியத்தோடு ஒரு உற்சாகத்தோடு நம்ம விழித்திருந்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் நமக்கு எதிராக வருகிற எல்லா விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று போராட அவர் கிருபை செய்கிறார். அந்த சிங்கங்களின் வாய்களை கட்டிப்போட அவர் வல்லவராக இருக்கிறார். நாமும் ஜெபிப்போம். இந்த நாளில் நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, இது இந்த நாளிலப்பா இது எங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று அழைக்கிறீரப்பா. இதோ உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், உடல்தான் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள்னு சொன்னீங்களப்பா. இதோ எங்களுக்கு இது வருகிற இந்த சோதனைகள்லாம் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் விழித்திருந்து அதிகாலை எழுந்து உம்மை தேடுகிற பிள்ளைகளாய், உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருக்க எனக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.